திராவிட முன்னேற்ற கழகம் எந்த சந்தர்ப்பவாதத்துல காங்கிரஸோடு கூட்டணி வைத்தார்கள்? அண்ணன் thirumavalavan இலங்கையில் தமிழர்கள் கொல்லப்பட்டதை எதிர்த்து கொண்டிருந்தவர், காங்கிரஸ் தான் அதை செய்தது என்று சொல்லிக் கொண்டது. எந்த சந்தர்ப்பத்தில் இன்று காங்கிரஸோடு திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் இருக்கிறார்? எல்லாவற்றிற்கும் மேலாக அண்ணன் வைகோ பொங்கி பொங்கி எழுந்தார். காங்கிரஸுக்கு எதிராக மட்டும் இல்ல, அண்ணன் ஸ்டாலினுக்கு எதிராக. கொஞ்சம் ரீவைண்ட் பண்ணி பாருங்க அவரோட பேச்செல்லாம். எந்த சந்தர்ப்பத்தில் வைகோ இன்று காங்கிரஸ் பங்கெடுத்துக் கொண்டிருக்கின்ற கூட்டணியில் அவர் ஈடுபட்டிருக்கிறார், கலந்து கொண்டிருக்கிறார்? கம்யூனிஸ்ட் இன்னைக்கு வந்து தொழிற்சாலைகளுக்கு எதிராக, தொழிலாளர்களுக்கு எதிராக இருக்கிறார்கள் என்று அவர் சாம்சங் தொழிலாளர்களுக்கு எதிராக இருக்கிறார்கள் என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். எந்த விதத்தில் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியோடு இருக்கிறார்கள்? அண்ணன் வேல்முருகன் பொங்கி பொங்கி எழுறாரு. ஆனா அவர் அமுக்கி அமுக்கி வச்சுட்டு நீங்க கூட தான் இருக்கீங்க, கூட தான் இருக்கீங்கன்னு சொல்றாங்க. இப்ப உங்களது சந்தர்ப்பவாத கூட்டணியா, எங்களது சந்தர்ப்பவாத கூட்டணியா? உங்களது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கானதான் சந்தர்ப்பவாத கூட்டணி. அதிமுக, பாஜக உள்ளிட்ட கட்சிகளோடு இணைந்திருப்பது சந்தர்ப்பவாத கூட்டணி அல்ல, இந்த சந்தர்ப்பத்திற்கு ஏற்ற கூட்டணி. திராவிட முன்னேற்ற கழகம் தோற்கடிக்கப்பட வேண்டும் என்பது இன்றைய சந்தர்ப்பம். இந்த சந்தர்ப்பத்திற்கு ஏற்ற கூட்டணியை தவிர சந்தர்ப்பவாத கூட்டணி அல்ல. இன்னைக்கு வெலவெலத்து போயிருக்கிறார்கள். கூட்டணி எப்போ மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள் வந்து ஏற்பாடு செய்தாரோ அன்றையிலிருந்து திராவிட முன்னேற்ற கழகத்துல எல்லாரோட தூக்கமும் போயிடுச்சு. சகோதரி கனிமொழி சொல்றாங்க, தமிழர்களுக்கு செய்யும் துரோகமா? என்ன தமிழர்களுக்கு செய்யும் துரோகம்? நீங்க காங்கிரஸோட கூட்டணியில இருக்கீங்க. காங்கிரஸ் இலங்கையில் தமிழர்களை என்ன செய்தார்கள்? கொத்து கொத்தாக கொன்று குவித்தார்கள். அவர்களோடு கூட்டணி வைத்திருக்கிறீங்க. தமிழகத்திற்கு நீங்க நியாயம் வழங்குகிறீங்களா? ஆக நீங்கள் அமைத்திருப்பதுதான் பொருந்தாத கூட்டணி, அதிகாரத்தை பயன்படுத்துகின்ற கூட்டணி. பாஜக அமைத்திருப்பது மக்கள் நல கூட்டணி. நிச்சயமாக இதுல தம்பி விஜய் வேற இடையில இன்னும் இடையே இன்னும் ஃபீல்டுக்கு வரல, இன்னும் எந்த உறுதிப்படுத்தல. அதுல அவருக்கும் திமுகவுக்கும் தான் போட்டியாம். ஆமா, ரெண்டாவது இடத்துக்கு வர்றதுக்கு விஜய்க்கும் திமுகவுக்கு வேணா போட்டி வரலாம். ரெண்டாவது இடத்துக்கு விஜய் வரலாம், ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ஏன்னா நாங்க முதலிடத்தில் வருவோம் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஏனென்றால் மக்கள் கொதித்து போயிருக்கிறார்கள். பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் அதிகரித்திருக்கிறது. அவர்கள் தொண்டர்கள், ஞானசேகரன் யாரு? தொண்டர். அவர் பாலியல் குற்றத்தில் ஈடுபடுகிறார். அவர்கள் அமைச்சர் பெண்களை பற்றி மோசமாக பேசுகிறார்கள். பின் பெண்கள் ஓட்டு ஒரு ஓட்டு இவங்களுக்கு கிடைக்காது. அதற்கு பின் பட்டியலின மக்கள் ஒரு ஜோதியை கூட அங்க அனுமதிக்க மறுக்கிறாங்க. பட்டியலின மக்கள் ஏன்னா வேங்கை வயல்ல நியாயம் கிடைக்கல, அதனால பட்டியலின மக்களோட ஓட்டு உங்களுக்கு கிடைக்காது. சிறுபான்மை மக்களுக்கு மரியாதைக்குரிய பாரத பிரதமர் வக்ஃபோர்டு என்பது சிறுபான்மை மக்களின் நிலத்தை கூட நியாயமாக அவர்களுக்கு வழங்குவதுதான். ஆக இன்னைக்கு பாராளுமன்றத்துல விவாதங்களுக்கு பின்பு சிறுபான்மை இனத்தை சார்ந்தவர்கள் கூட அதற்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். ஆனா இன்னைக்கு உங்க ஒரு வழக்கு போடுறீங்க. ஆக எல்லாமே நீங்கள் அரசியலுக்காக செய்து கொண்டிருக்கிறீர்கள். பாரதிய ஜனதா கட்சி அவசியத்திற்காக செய்து கொண்டிருக்கிறது.